வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் அப்பொழுது தேவாலயத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தம் அந்த ஏழு தூதருடனே நீங்கள் போய் தேவனுடைய கோப கலசங்களை பூமியின் மேல் ஊற்றுங்கள் என்று சொல்ல கேட்டேன் முதலாம் தூதன் போய் தன் கலசத்தில் உள்ளதை பூமியின் மேல் ஊற்றினான் உடனே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொருபத்தை வணங்குறவர்களும் ஆகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண்ணு உண்டாயிற்று இரண்டாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சமுத்திரத்திலே ஊற்றினான் உடனே அது செத்தவனுடைய ரத்தம் போலாயிற்று சமுத்திரத்தில் உள்ள பிராணிகள் யாவும் மாண்டு போயின மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீர் ஊற்றுகளிலும் ஊற்றினான் உடனே அவைகள் இரத்தமாயின அப்பொழுது தண்ணீர்களின் தூதன் இருக்கிறவரும் இருந்தவரும் பரிசுத்தருமாகிய தேவரீர் இப்படி நியாயம் தீர்க்க நீதியுள்ளவராய் இருக்கிறீர் அவர்கள் பரிசுத்தவான்களுடைய ரத்தத்தையும் தீர்க்க தரிசிகளுடைய ரத்தத்தையும் சிந்தினபடியினால் இரத்தத்தையே அவர்களுக்கு குடிக்க கொடுத்தீர் அதற்கு பாத்திரராயிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல கேட்டேன் பலிபிடத்திலிருந்து வேறொருவன் ஆம் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன் நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான் தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்பொழுது மனுஷர்கள் மிகுந்த உஷ்ணத்தினாலே தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷித்தார்களே அல்லாமல் அவரை மகிமைப்படுத்த மனம் திரும்பவில்லை ஐந்தாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேல் ஊற்றினான் அப்பொழுது அதன் ராஜ்யம் இருளடைந்தது அவர்கள் வருத்தத்தினாலே தங்கள் நாவுகளை கடித்து கொண்டு தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை துஷ்தர்களை அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்ராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான் அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாக்கும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று அப்பொழுது வலு சர்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள வாயிலுமிருந்து வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன் அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள் அவைகள் பூலோகம் எங்கும் ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படிக்கு புறப்பட்டு போகிறது இதோ திருடன்னி போல் வருகிறேன் தன் மானம் காக்கப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாத படிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் அப்பொழுது எபிரேய பாஷையிலே அர்மேகத்தான் எனப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான் ஏழாம் தூதன் தன் கலசத்திலுள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான் அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்திலுள்ள சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெரும் சத்தம் பிறந்தது சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின பூமி மிகவும் அதிர்ந்தது பூமியின் மேல் மனுஷர்கள் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை அப்பொழுது மகா நகரம் மூன்று பங்காக பிரிக்கப்பட்டது புற ஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினையாகிய மதுவுள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது தீவுகள் யாவும் அகன்று போயின பர்வதங்கள் காணப்படாமற் போயின தாழ்ந்த நிறையான பெரிய கல்மழையும் வானத்திலிருந்து மனுஷர் மேல் விழுந்தது அந்த கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள் அந்த வாதை மகா கொடிதாயிருந்தது